அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யும் படும் பொருட்கள் நாட்டின் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறது. அது எந்த மாதிரியான பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மிகவும் பிரசித்தி பெற்றது ஆகும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்பொழுது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றது என்றும் சொல்லலாம். இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டின் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்துள்ளதாகவும் சொல்லலாம். அதே போல பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லலாம். இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. சிவன்மலை முருகன் பக்தரின் கனவில் சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து கூறுவார். உடனடியாக அர்ச்சகரும் பூப்பட்டு போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானின் உத்தரவு கேட்பார்கள். அப்படி உண்மை என்று உத்தரவு வந்துவிட்டால் அந்த பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருளை எடுத்துவிட்டு பக்தரின் கனவில் என்ன பொருள் சொன்னாரோ அந்த பொருள் வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்படும் என்றும் சொல்லலாம். மீண்டும் அடுத்த பக்தரின் கனவில் சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரை எந்த முந்தைய பொருள் எந்த பொருளோ அந்த பொருள் வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். போல முந்தைய ஆண்டுகளில் மண் அகல் விளக்கு மற்றும் சிறு கலசத்துடன் கங்கை தீர்த்தமும் வைத்து பூஜை செய்யப்பட்டது என்றும் சொல்லலாம். கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட பதினோரு நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லப்பட்டது. போல திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்கும் தெய்வீக தன்மை கொண்ட பொருள்களாகவும் சொல்லப்பட்டது. இவைகள் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமான் இருவருக்கும் உரியதாகும் என்றும் சொல்லலாம். அதே போல திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத தீராத வினைகளும் தீரும் என்றும் சொல்லப்பட்டது. நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்பதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சிவன்மலை ஆண்டவன் பக்தரின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்கள் உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு நடந்து வரும் வழக்கமாகவும் இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம்.
சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரண்டு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டதாகவும் சொல்லலாம். வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டது என்றும் சொல்லலாம். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள ஆறு தொழுவு பக்தரின் கனவில் ஒருவரின் கனவில் சென்று முருகப்பெருமான் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானதை தொடர்ந்து தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சிவன்மலை ஆண்டவன் கோவில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லலாம். அதே போல வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கோவில் நிர்வாகத்தார் மலை மீது உள்ள கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டு இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தனியார் வாகனங்களிலும் செல்ல செல்லலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மலைப்படியில் நடந்து செல்லும் பொழுது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல மண்டபங்கள் அமைந்திருக்கின்றன. அதே போல சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் அமைந்திருக்கிறது. தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கு மற்றும் மயில் வடக்கே மற்றும் தண்டபாணி மேற்கே வடிவமைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதியும் கிழக்கு முகமாக காணப்படுகின்றன. அதே போல மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணி கருவறையும், வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கென்று தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த கோவிலின் தலை விருட்சகமாக தொரட்டி மரம் சொல்லப்படுகிறது. சிவன்மலை முருகன் கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது ஆகும். திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதியே சிவன்மலை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் சிவன்மலைக்கு வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
போல சிவன்மலையில் இன்றும் ஏராளமான பக்தர்கள் ச தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் புண்ணியம் செய்தவர்களின் கண்களில் மட்டுமே அவ்வப்போது தென்படுகிறார்கள் என்றும் சொல்லலாம். இல்லாமல் இந்த தலத்தின் முருகரின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியும் காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்திய தன் பக்தைக்காக முருக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கு வரவழைத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. போல மற்ற திருத்தலங்களில் போல் இல்லாமல் முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே செய்யப்படுகின்றன. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு செய்யப்படுகின்றன. தலத்தில் நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்தவாறு நிற்கின்றன என்றும் சொல்லலாம். இல்லாமல் இந்த தலத்தில் ஸ்ரீ ஞானாம்பிகை சமேதர ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதே போல சிவபெருமான் ஓமையம்மைக்கு நவகன்னியருக்கும் தரிசனம் தந்ததாக தல வரலாறுகளால் கூறப்படுகிறது. போல சிவவாக்கியம் என்னும் நூலை எழுதிய சிவவாக்கிய சித்தர் சிவன் மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் கட்டி வழிபட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் பெயரிலேயே மலை சிவன் மலை என்றும் அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இல்லாமல் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறதாகவும் சொல்லலாம். என்பது ஒரு வகை மரமாகும். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தல விருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த தலத்தில் இறைவன் சுப்பிரமணிய சுவாமி, தலை இறைவி வள்ளி மற்றும் தெய்வானை ஆவார்கள். தலை விருட்சமாக தொரட்டி மரம் இருக்கிறது. தல தீர்த்தமாக காசி தீர்த்தம் இருக்கிறது. ஆலயத்தில் நடைபெறும் விழாக்கள் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் ஆகிய திருவிழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றன என்றும் சொல்லலாம். போல இந்த தலத்தில் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் எதிர்ப்பு என அனைத்து பிரார்த்தனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது என்றும் சொல்லலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வக்ரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்லலாம். சனி பகவானுக்கென்று தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதே போல மேலே சுரலோக நாயகி சமேத ஜரகேஸ்வரரும் எழுந்தருளி இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து குடித்தால் காய்ச்சலானது நீங்கிவிடும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அணையாத தீபம் எரிந்து கொண்டு இருப்பது சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணன் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்புகளும் இங்கு கிடைக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல் இந்த தலத்தில் நடைபெறக்கூடிய ஐந்து கால பூஜைகள் முதல் கால பூஜை காலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது.
காலசந்தி பூஜை காலை ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. உச்சிக்காலம் பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தொடங்குகிறது. அதே போல் சாயரட்சை மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. அர்த்தஜாம பூஜை இரவு எட்டு மணிக்கு முடி முடிவடைகிறது. அதே போல் பிரகாரத்தை சுற்றி வந்தால் கொடிமரம், மயில் வாகன குறடு மற்றும் பலிபீடம் கடந்தால் சுமூகர் சகோதரர் துவாரபாலகர்கள் அடுத்தே உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கின்றனர் என்றும் சொல்லலாம். இந்த தலத்தின் வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் இடம்பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முருக.